திட்டம்.
உயர்கல்வி படிச்சா மட்டும் போதாது, வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும். அதற்கு தேவையான ஸ்கில்ஸை அந்த கம்பெனிகள் மூலமாகவே நீங்கள் அடைய வேண்டும். அந்த மாணவர்களுக்கு அளிச்சு நம்முடைய இளைஞர்களை பெரிய பெரிய வேலைகளுக்கு தகுதியானவர்களா உருவாக்குறதும் நம்முடைய அரசுடைய கடமை. அந்த கடமையை தான் நான் முதல்வன் திட்டம் செஞ்சிட்டு இருக்கு.
பள்ளிப்படிப்பு முடித்து வரும் இளைய தலைமுறைக்கு உயர்கல்வியில் சேர வழிகாட்டியாகவும் உறுதுணையாகவும் இருக்கிறது கல்லூரி கனவு மற்றும் உயர்வுக்கு படி திட்டங்கள். மாணவர்களின் படைப்பாற்றலை ஊக்குவித்து புத்தாக்கத்தை உருவாக்குகிறது நிரல் திருவிழா. ஒன்றிய அரசின் போட்டித் தேர்வுகளில் தமிழ்நாட்டை சேர்ந்த இளைஞர்களின் எண்ணிக்கையை மெருகேற்றி எவ்வித தடையுமின்றி படிக்க வழிவகுக்கிறது நான் முதல்வன் போட்டித் தேர்வுகள் பிரிவு. சர்வதேச திறன் பயிற்சியின் மூலம் மாணவர்கள் உலகளாவிய அறிவும் அதன் மகத்துவமும் அறிந்து அவர்கள் திறனை கூர்மைப்படுத்த உதவுகிறது SCOUT திட்டம். அது மட்டுமல்லாமல் தமிழ்நாடு திறன் போட்டியில் பங்கெடுப்பதன் மூலம் மாணவர்கள் உலக அளவில் அவர்களது திறனை வெளிக்காட்டவும் பரந்த அறிவுத்திறனை வளர்த்துக் கொள்ளவும் உதவுகிறது. அனைவருக்குமான முன்னேற்றமே தமிழ் மண்ணிற்கான முன்னேற்றம். திறன் என்ற சொல் அனைவருக்குமானது. அதில் எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லை. ஒருவரின் திறன் வளர்க்க ஒரு தடையும் இல்லை. ஒவ்வொரு மாணவ மாணவியரும் தங்கள் திறமையை பறைசாற்றவும் அவர்கள் வாழ்வில் முத்திரையை பதிக்கவும் உலகையே சொந்தமாக்கிக் கொள்ளவும் தோளோடு தோள் நிற்கும் நான் முதல்வன்.
தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக, உங்கள் தந்தையாக நான் உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுடைய கனவுகளுக்கு பாதை அமைத்து தர இந்த ஸ்டாலின் இருக்கிறார்.